பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் குழம்புங்க. இதை அரைச்சி விட்டு பண்ணது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். video நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூசணிக்காவை நம்ம கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து மஞ்சள் பூசணி தான் எடுத்திருக்கேன். இது வந்து குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பூசணிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக ஒரு தண்ணி ஊற்றிருக்கேங்க வேகிறதுக்கு. இது அப்படியே வேகட்டும். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து பூசணிக்காய் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடுங்க. நம்ம சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளியை ஊற போட்டுக்கிறேன். நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ குழம்புக்கு வந்து நம்ம துவரம்பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேங்க. மிளகு வந்துட்டு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, 1.5 ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன். 5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி பொன்னிறமாக வறுத்துக்கலாம். எல்லாமே ஒன்றா ஒரு பானையில் சும்மா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம இதை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. அதை பாருங்கள், பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும், சூடு ஆறட்டும். சூடு ஆறிட்ட பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது பருப்பு நம்மளை ஆறிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம் அரைக்கிறதுக்கு. இதில் வந்து நான் ஒரு 3 பத்தம் இருக்கிற மாதிரி தேங்காய் பொடிசாக கட் பண்ணியிருக்கேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம குழம்புக்கு, பூசணிக்காய் குழம்புக்கு அரைச்சி விட்ட குழம்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான், இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த வேக வச்சுருக்கோம் இல்லையா பூசணிக்காய், அதில் வந்து இதை நம்ம கலந்துக்கலாம் நல்லா.
இதில் வந்து நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எதுவுமே போடலை. ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்பு. நம்ம ஒரு பொழுதெல்லாம்னா அமாவாசை அந்த மாதிரி நேரத்தில் வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காதவங்க இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. இதில் நம்ம புளி ஊற போட்டிருந்தோம், அதை கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. நம்மளுக்கு தேவையான அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம உப்பு காரம் எல்லாமே பார்த்துட்டு கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம மிக்சியில் அரைச்சது அந்த அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக நான் வெல்லம் போட்டுக்கிறேன். வெல்லம் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து இந்த பூசணிக்காய் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. வேணான்னா நீங்கள் போட வேண்டாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது கொதிக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டி ஆகுங்க. ஏன்னா நம்ம பருப்பு வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் வந்துட்டு நான் தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேங்க, ஒரு அரை ஸ்பூன் இருக்கிற மாதிரி. குழம்பு நம்ம நல்லா கொதி வந்துடுச்சுங்க. நம்ம குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்ட உடனே நம்ம அப்பப்போ கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம்னு இல்லை அடி பிடிச்சிடும். அவ்வளோதான், சூப்பரான பூசணிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு நம்ம கடுகு தாளித்து ஊற்றிட வேண்டியது தான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் அதில் ஊற்றிடலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம சுட சுட சாதம் போட்டு இந்த குழம்பு ஊற்றி இதுக்கு வந்து நம்ம வாழைக்காய் பொரியல் அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம பொரியல் செஞ்சு சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நம்மளுக்கு டிஃபனுக்கு கூட நல்லாயிருக்குங்க. idli dosa எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.